இந்த வில்லவன் சோதிடத்திலே கைரேகை போன்ற விடயங்களிலெல்லாம் மிகுந்த நம்பிக்கை உடையவன். இந்த கைரேகை சோதிடர் பார்த்தார். பார்த்த பொழுது அவருடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்து கொண்டு வந்தது. அரசனோ அவருடைய முகத்தை உற்று பார்க்கிறான். எனக்கு முன்பாக என்னுடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள் எல்லோரும் இறந்து விடுவார்களா? அப்படி அவர்கள் இறந்து விட்டால் அதன் பிறகு நான் உயிர் வாழ்வேனா? அவர் பார்த்தார், கவனமாக பார்த்தார். அவருடைய முகம் மலர்ந்தது. அரசே, மிகவும் அற்புதமான கை. இப்படி ஒரு கையை நான் என்னுடைய வாழ்நாளில் காணவில்லை. வள்ளுவர் சொல்லுகின்றார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்ட வடு என்று. நாங்கள் ஒருவனுக்கு நெருப்பினால் சுட்டுவிட்டால் அது என்றைக்கு ஒரு நாள் ஆறிவிடும். அது புண் என்று சொல்லுகிறார். புண்ணென்றால் ஆறும். உலகெங்கும் வாழும் IBC நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அருமையான கதையோடு உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். அந்த கதை ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்பது. மலைநாடு என்கின்ற ஒரு தேசம். அந்த மலைநாட்டிலே வில்லவன் என்கின்ற ஒரு அரசன் ஆட்சி செய்து வந்தான். இந்த வில்லவன் சோதிடத்திலே கைரேகை போன்ற விடயங்களிலெல்லாம் மிகுந்த நம்பிக்கை உடையவன். அப்படி அவன் இருக்கின்ற காலத்திலே ஒரு நாள் ஒரு சோதிடர் வந்தார். அவர் கைரேகை பார்ப்பவர். வந்த பொழுது அவன் அவரை அமுகமாக வரவேற்று அவரை அமரச் செய்து தன்னுடைய கைகளை காட்டினான். பார்த்து சொல்லுங்கள் சோதிடரே என்று. இந்த கைரேகை சோதிடர் பார்த்தார். பார்த்த பொழுது அவருடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்து கொண்டு வந்தது. அரசனோ அவருடைய முகத்தை உற்று பார்க்கிறான். மாறிக்கொண்டு வந்த முகத்தோடு அவர் சொன்னார், அரசே, நான் என்னென்று சொல்லுவது எனக்கு புரியவில்லை என்று. அரசன் பதற்றத்தோடு, என்ன சொல்லுகின்றீர்கள் சோதரரே, என்ன விஷயம், நீங்க தயங்காம சொல்லுங்கள் என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது சோதரர் சொன்னார், அரசே, உங்களுக்கு முன்னால் உங்களுடைய மனைவி மக்கள் இறந்து விடுவார்கள். இது விதி, இது எவராலும் மீற முடியாது, மாற்றவும் முடியாது என்று சொன்னார். அதை கேட்ட பொழுது அரசனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது, கோபம் ஏற்பட்டது. என்ன, எனக்கு முன்பாக என்னுடைய மனைவி மக்கள் பிள்ளைகள் எல்லோரும் இறந்து விடுவார்களா? அப்படி அவர்கள் இறந்து விட்டால் அதன் பிறகு நான் உயிர் வாழ்வேனா?
இது என்ன கதை? நீர் சொல்வது முழுக்க பொய், நீர் ஒரு பொய் சோதிடர் என்று சொல்லி தன்னுடைய சேவகர்களை உடனடியாக கூப்பிட்டான். இந்த பொய் சொன்ன சேவகரை கொண்டே சிறையிலே அடையுங்கள், இவருக்கு மரண தண்டனை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டான். சேவகர்கள் வந்தார்கள். சோதிடர் கதற கதற அவரை பிடித்து அழைத்து சென்றார்கள். அவருக்கு மரண தண்டனையும் வழங்கப்பட்டு விட்டது. சில நாட்கள் சென்றன. சிறிது காலத்துக்கு பின்னர் இன்னொரு சோதிடர் வந்தார். அந்த சோதிடரையும் அரசன் அமோகமாக வரவேற்றான். வரவேற்று அவருக்கு எல்லா விதமான உபசாரங்களும் செய்து, சோதிடரே என்னுடைய கைகளை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னான். அவர் பார்த்தார், கவனமாக பார்த்தார். அவருடைய முகம் மலர்ந்தது. அரசே, மிகவும் அற்புதமான கை, இப்படி ஒரு கையை நான் என்னுடைய வாழ்நாளில் காணவில்லை, மிகவும் அருமையான கை என்று புகழ்ந்தார். அரசனுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன சொல்லுகின்றீர்கள் சோதரரே, விரிவாக சொல்ல முடியுமா என்று கேட்டார். ஆம், உங்களுடைய ஆயுள் ரேகை மிகவும் கெட்டியாக இருக்கின்றது, எனவே உங்களுடைய மனைவி மக்களை விட நீங்கள் மிக நீண்ட காலம் வாழுவீர்கள் என்று சொன்னார். அப்பொழுது அரசன், அப்படியா, நல்ல செய்தியை சொன்ன சோதரரை நீங்கள் அவர்களுக்கு 1000 பொற்காசுகள் அளியுங்கள் என்று சொல்லி பாராட்டி அவருக்கு பொற்காசுகள் கொடுத்து பெரிய கௌரவங்கள் எல்லாம் செய்து அனுப்பி வைத்தான். இப்பொழுது தம்பி தங்கைகளே சிந்தித்து பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே செய்தியைத்தான் சொன்னார்கள், ஒரே விஷயத்தை தான் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? மனைவி மக்கள் முதலில் இறப்பார், அரசன் பின்னர் இறப்பான் என்றதான் செய்தி. ஆனால் முதலாவது கைரேகை சோதிடன் என்னென்று சொன்னான்? அரசன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய மனைவி மக்கள் இறந்து விடுவார்கள் என்று சொன்ன பொழுது அவனுக்கு அதனால் தாங்க முடியவில்லை. அந்த தாங்க முடியாத ஆத்திரம், அந்த ஆத்திரத்தின் காரணமாக அவன் தவறான கட்டளையை இட்டு விட்டான். சோதிடனுக்கு சாக வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனால் பிறகு வந்த சோதரரும் அதே விஷயத்தை தான் சொன்னான். ஆனால் எப்படி சொன்னான்? உங்களுடைய மனைவி மக்களை விட நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்று. ஆகவே ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற முறையிலே எங்களுடைய வெற்றி இருக்கின்றது. இதனால் தான் சொல்லுவார்கள், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று. நாம் சொற்களால் சோற்றினால் வாழவில்லை, சொற்களால் வாழுகிறோம் என்று சொல்லுகின்றார்கள்.
எறிந்த கல்லையும் பேசிய வார்த்தையையும் நாங்கள் திரும்ப பெற முடியாது என்று சொல்லுவார்கள். வள்ளுவர் சொல்லுகின்றார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்ட வடு என்று. நாங்கள் ஒருவனுக்கு நெருப்பினால் சுட்டுவிட்டால் அது இன்றைக்கு ஒரு நாள் ஆறிவிடும். அது புண் என்று சொல்லுகிறார். புண்ணென்றால் ஆறும். ஆனால் வார்த்தைகளால் ஒருவனை சுட்டால் அது வடு, அது வடுவாக நிலைக்கும். உங்களுக்கு தெரியும், வடு என்றால் மாறாது, புண்ணென்றால் மாறும், வடுவென்றால் மாறாது, இன்றைக்கும் இருக்கும். இவன் என்னை இப்படி சொன்னானே என்று அது தப்பாமல் அவனுடைய நெஞ்சத்திலே இருக்கும். ஆகவே நாம் வார்த்தைகளை அளந்து பேச வேணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். நாம் இனிய சொற்கள் இருக்கும் பொழுது கடுஞ்சொற்களை சொல்லுவது எப்படிப்பட்டதென்றால், அதுக்கு நல்ல ஒரு உவமை சொல்லுகின்றார். பழங்கள் இருக்கும்போது இந்த பழங்களை விட்டுவிட்டு காய்களை சாப்பிடுவது போன்றது என்று. ஆகவே பழங்கள் இருந்தால் நாங்கள் பழங்களைத்தான் சாப்பிட வேணும். அதே போலத்தான் இந்த இனிய சொற்கள் இருக்கும் பொழுது நாங்கள் கடுஞ்சொற்களை தவிர்க்க வேண்டும். கடுமையான விஷயங்களை கொஞ்சம் நல்ல விதமாக சொல்ல வேண்டும். ஒருவர் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் என்றால் அவரை பார்த்து வாயமூடு என்று சொல்லுபவர்களும் இருக்கின்றார்கள். வாயமூடு என்று சொன்னால் அவருக்கு அது ஒரு மனத்தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை விட நீ மௌனமாக இருக்கும் பொழுது அழகாக இருக்கிறாய் என்று சொன்னால் அவர் அமைதியாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதான் இந்த சொல்வதிலே இருக்கின்ற முறை. இந்த புராண கதைகளிலே ஒன்று இருக்கின்றது. ஒரு பொழுது திருமாலிடம் சீதேவியும் மூதேவியும் வந்தார்களாம். உங்களுக்கு தெரியும், இந்த சீதேவி அழகானவள், மூதேவி அவலட்சணமானவள். ரெண்டு பேரும் வந்து கேட்கின்றார்கள், எங்களே யார் அழகுண்டு. இப்ப திருமாலுக்கு ஒரு பிரச்சனை, சீதேவியை அழகென்று சொல்லிவிட்டால் மூதேவி கோபப்படுவாள் அல்லது வேதனைப்படுவாள். மூதேவி அழகென்று சொன்னால் நியாயம் கிடைக்கல என்று சொல்லி சீதேவி கோபப்படுவாள். ஆகவே என்ன செய்யலாம்? திருமால் சொன்னார், சீதேவி வரை கிள்ளி அழகு, மூதேவி போகை கிள்ளி அழகு. மூதேவி எங்களை விட்டு போகும் பொழுது அழகு, சீதேவி எங்களிடம் நோக்கி வரும் பொழுது அழகென்று. ஆகவே அந்த வார்த்தைகளை நாங்கள் எப்படி எப்படி கையாளுகிறோம். சிலருடைய நா அசைய நாடு அசையும் என்று சொல்லுவார்கள். நா அசையும் பொழுது நாடு அசையும். இந்த மேடை பேச்சு திறனாலே ஆட்சியை கைப்பற்றியவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாம் உலக யுத்தத்துக்கு காரணமானவர் ஜெர்மனியினுடைய சர்வாதிகாரி ஆகிய ஹிட்லர். அவர் சொல்லுகிறார், மேடை பேச்சினுடைய உதவியினால் தான் நான் ஆட்சியை கைப்பற்றினேன். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இல்லாத ஒரு கட்சியில இருந்து கொண்டு ஒரு ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறேன் என்றால் என்னுடைய பேச்சாற்றல். அப்ப இந்த பேச்சாற்றல் இல்லாதவர்கள் அரசியலுக்குள் வரக்கூடாது என்ற செய்தியை ஹிட்லர் சொல்லுகின்றார். ஆனால் அந்த பேச்சு எவ்வளவு தூரம் பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அவருடைய வரலாற்றின் மூலமே உணர்கிறோம். ஆகவே நாங்கள் வார்த்தைகளை சரியான முறையில் கையாள வேண்டும். ஒரு தலைவன் தவறான வார்த்தையை சொல்லும் பொழுது அது பெரிய கலவரங்களை ஏற்படுத்தும். ஆகவே நாங்கள் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். ஒரு அமெரிக்க பழமொழி இருக்கிறது, நாக்கு எலும்பில்லாததுதான், ஆனால் அது எலும்பை முடைக்கும் என்று.
நாக்கு எலும்பில்லை. ஆனால் சில பேர் பொருந்தாத வார்த்தைகளை பேசி அதனால் தங்களுடைய எலும்பையும் உடைத்துக் கொள்வார்கள். நாங்களும் பார்த்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆகவே ஆறாக இருந்தாலும் எங்களுடைய நாக்கை காத்து கொள்ள வேண்டும். அப்படி காத்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதனாலே எங்களுடைய வார்த்தைகளிலே குற்றம் ஏற்பட்டு நாங்கள் துன்பத்தை சந்திக்க வேண்டி ஏற்படும். ஆகவே தம்பி தங்கைகளே, இதிலே இருந்து நாங்கள் எங்களுடைய இந்த கதை மூலமாக, நான் உங்களுக்கு சொன்ன கதை மூலமாக ஒரு தீய விஷயம் ஒன்று நிகழ்ந்து விட்டாலும் அது எப்படி நேர்மறையாக சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் வேண்டிக் கொண்டு மீண்டும் இன்னொரு கதை வாயிலாக சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இரா ஜெயக்குமார்.